இறை சக்திக்கு மீறிய சக்தி உலகில் எதுவும் இல்லை என்று குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். வேலூர் அருகே ஸ்ரீபுரம் தங்க கோவில் பீடாதிபதி சக்தி அம்மாவின் ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவில் பங்கேற்பதற்காக குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் ஹெலிகாப்டர் மூலம் தங்க கோவிலுக்கு சென்றார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தங்கத்தால் ஆன கோவில்கள் இந்தியாவில் இரண்டு மட்டுமே உள்ளது என்றும், ஒன்று அமிர்தசரஸில் உள்ள பொற்கோவில், மற்றொன்று வேலூரில் உள்ள ஸ்ரீபுரம் தங்க கோவில் என்று தெரிவித்தார். இந்த கோவிலுக்கு குடியரசுத் தலைவர்கள் அப்துல் கலாம், ராம்நாத் கோவிந்த், இன்றைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆகியோர் வருகை தந்தது மிகச் சிறப்பு என்று கூறிய அவர், பிரதமர் மோடியும் முதலமைச்சராக இருந்த பொழுது இங்கு வந்துள்ளதை நினைவு கூர்ந்தார். அவருடன் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். இதுகுறித்து இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனுடன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிகுந்த மகிழ்ச்சி அளித்ததாக கூறியுள்ளார். கல்வி, மருத்துவம் போன்ற துறைகளில் எண்ணற்ற உதவிகளை செய்து வரும் ஸ்ரீ சக்தி அம்மாவின் ஆன்மீகம் மற்றும் சமூக பணிகள் தொடர வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தில்லி சட்டப்பேரவை வளாகத்தில் முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய், பண்டிட் மதன் மோகன் மாளவியா ஆகியோரின் திருவுருவ படங்களை மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பாரத் மாதா என்ற நூலையும் அவர் வெளியிட்டு உரையாற்றினார். அப்போது இந்த நிகழ்ச்சி நாட்டுக்கு சேவையாற்றிய இரு பெரும் தலைவர்களை கௌரவிப்பது மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற பாரம்பரியம், அரசியல் நீதி மற்றும் தேசியவாதத்தின் உந்து சக்தி ஆகியவற்றையும் நினைவு கூறும் தருணமாக அமைந்திருப்பதாகவும் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். படுக்கை வசதி கொண்ட முதல் வந்தே பாரத் ரயில் சேவையை பிரதமர் நரேந்திர மோடி விரைவில் தொடங்கி வைக்க இருப்பதாக மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். தில்லியில் வந்தே பாரத் ரயில் பெட்டிகளில் இடம்பெற்றுள்ள வசதிகளை ஆய்வு செய்த அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய போது இதனை தெரிவித்தார். இந்த ரயிலில் இருக்கை எண் உள்ளிட்ட அனைத்திலும் பார்வை குறைபாடு மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகள் செய்யப்பட்டிருப்பதாகவும் அஸ்வினி வைஷ்ணவ் கூறினார். தமிழ்நாடு சட்டமன்ற பொதுத் தேர்தல் மற்றும் புதுச்சேரி, கேரள மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தல்களில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வேட்பாளர்களாக போட்டியிட வாய்ப்பு கோரி விருப்ப மனு அளித்துள்ளவர்களுக்கான நேர்காணல் வரும் ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை நடைபெறும் என்று அக்கட்சி தலைமை அறிவித்துள்ளது. சென்னை ராயப்பேட்டை அவ்வை சண்முகம் சாலையில் உள்ள தலைமை அலுவலகத்தில் இந்த நேர்காணல் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சத்தீஸ்கரில் இருவேறு இடங்களில் நடத்தப்பட்ட என்கவுண்டர்களில் பதினான்கு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கர் மாநிலத்தின் சுக்மா மாவட்டத்தின் கொண்டா பகுதியில் பதுங்கியிருந்த மாவோயிஸ்டுகளை பாதுகாப்பு படையினர் சுற்றி வளைத்தனர். அப்போது அவர்கள் தரப்பில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டது. இதற்கு பாதுகாப்பு படையினர் சார்பில் தக்க பதிலடி கொடுக்கப்பட்டது. இந்த என்கவுண்டரில் பனிரண்டு மாவோயிஸ்டுகள் மட்டும் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதேபோன்று பிஜாப்பூர் மாவட்டத்தில் நடத்தப்பட்ட மற்றொரு என்கவுண்டரில் இரண்டு மாவோயிஸ்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். என்கவுண்டர் நடந்த இடத்தில் இருந்த ஏ கே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன.
வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோ மற்றும் அவரது மனைவியை கைது செய்து நாடு கடத்தியுள்ள அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு ரஷ்யா மற்றும் ஈரான் நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. மதுரோ சிறைப்பிடிப்பில் அமெரிக்காவின் ஆயுதமேந்திய ஆக்கிரமிப்பு செயலை கண்டித்த ரஷ்யா அமைதியை கடைபிடிக்குமாறு கோரியுள்ளது. மீண்டும் இடதுசாரி வலதுசாரி மோதலுக்கு அமெரிக்காவின் தாக்குதல் வித்திட்டுள்ளதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. தொடர்ந்து அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு ஈரான் வெளியுறவு அமைச்சகமும் கண்டனம் தெரிவித்துள்ளது. ஐநா அவையில் உறுப்பினராக உள்ள ஒரு சுதந்திர அரசுக்கு எதிரான அமெரிக்க ராணுவ ஆக்கிரமிப்பு சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பின் அப்பட்டமான மீறல் என்றும் இதன் விளைவுகள் முழு சர்வதேச அமைப்பினையும் பாதிக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியை பி சி சி ஐ இன்று அறிவித்துள்ளது. நியூசிலாந்து அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர்களில் விளையாடுகிறது. இரு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் முதலில் நடைபெறுகிறது. முதல் ஒருநாள் போட்டி வருகிற ஜனவரி பதினோராம் தேதி வதோதராவில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் நியூசிலாந்துக்கு எதிரான ஒருநாள் தொடருக்கான இந்திய அணியை பி சி சி ஐ இன்று அறிவித்துள்ளது. பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணிக்கு ஷப்மன் கில் கேப்டனாகவும் ஸ்ரேயஸ் ஐயர் துணை கேப்டனாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர்.